தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல், எப்போதும் என் கண் முன்னே உம்மைத்தான் இருத்தியுள்ளேன், எப்போதும் என் கண் முன்னே உம்மைத்தான் இருத்தியுள்ளேன், வலப்பக்கத்தில் இருப்பதனால் அசைவுற விட மாட்டேன், வலப்பக்கத்தில் இருப்பதனால் அசைவுற விட மாட்டேன். இன்றைய வசனம் சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தரை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வலது பரிசத்தில் இருக்கிறபடினால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.